அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் பகத். இந்த காய்ச்சல், இருமல், அஜீரணம் இந்த மூணுக்கும் எந்த மாதிரி ஃபாஸ்டிங், அதாவது உணவின்றி இருப்பதுக்கு பேர் பத்தியம் இருந்தால் இந்த நோய்கள் குணமாகும் நான் சொல்றேன். மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. காய்ச்சல் வருது, உங்களுக்கு மாத்திரைகள் பிடிக்கல, ஹாஸ்பிட்டல் போக பிடிக்கல, எந்த மாதிரி அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, தேங்காய் தண்ணி மட்டும் குடிச்சு ஒரு நாள் ஃபுல்லா சாப்பிடாம வெளியில போகாம ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் வர ரெக்கவரி டக்குன்னு சரியாயிரும். தேங்காய் தண்ணி ஃபாஸ்டிங், இதுக்கு பேர் மோனோ ஃபாஸ்டிங்னு பேரு ஆங்கிலத்துல. காஃப் இருக்கு ரொம்ப, அப்ப என்ன பண்ணலாம்னா பைனாப்பிள் ஜூஸ் அது கூட தேன் சேர்ந்து குடிக்கணும். இல்லை அப்படின்னா அதிமதுரத்து கூட திருஃப்லா பொடி சேர்த்து கொஞ்சோண்டு எடுத்து தேன்ல சாப்பிடணும். தண்ணி மட்டும் குடிச்சு லிக்விட் ஃபாஸ்டிங் இருக்கணும். வயிறு நல்லா இல்லை அப்படின்னா பப்பாளி ஃபாஸ்டிங், ஒரு நாள் ஃபுல்லா பசிச்சா பப்பாளி மட்டும் சாப்பிடணும், இல்லை சாப்பிடக்கூடாது. மோஸ்ட்லி ஒரு பப்பாளியாவது ஒரு நாளுக்குள்ள முடிச்சணும். இந்த மூணு வகையான பத்தியத்தை நீங்க கடைபிடிச்சீங்கன்னா பூர்ண குணம் ஒரு நாள்லயே 24 மணி நேரத்திலேயே தெரியும். இது மாதிரி காய்ச்சல், காஃப், வயிறு ரிலேட்டட் ஒவ்வாமையில கஷ்டப்படுறவங்களுக்கு மறக்காம இருப்புங்க. அல்சர், நெஞ்செரிச்சல் இல்லாதவங்க பப்பாளி ஃபாஸ்டிங் இருங்க. இல்லாட்டி நீங்களும் தேங்காய் தண்ணி ஃபாஸ்டிங்கே இருக்கலாம். ரொம்ப நன்றி, வணக்கம். இன்னொரு பதிவில் பார்ப்போம்.